அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள். பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இன்றைய தினப்பலன்கள் பனிரெண்டு லக்கணக்காரர்களுக்கும். மேஷ லக்கண அன்பர்களே, நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் இன்று தடைகள் தாமதங்கள் ஏற்படும் நாள். புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். மற்றவர்களால் தொல்லைகள் ஏற்படக்கூடும். குழப்பங்கள் நிறைந்த நாளாகும். செலவுகள் அதிகரிக்கும். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். ரிஷப லக்கண அன்பர்களே, நீங்கள் விரும்பியவற்றில் மூலதனம் செய்து லாபம் அடைவீர்கள். ரகசியமாக செய்த வேலைகளில் ஆதாயங்கள் கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் ஒரு நாளாகும். இன்று நாள் சந்தோஷமான உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும், ஆசைப்பட்டவைகள் நிறைவேறும் நாளாக இந்த நாள் அமையும். மிதுன லக்கண அன்பர்களே, தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும் ஒரு நாளாகும். புதிய தொழில் செய்வதற்கும் ஏற்ற நாளாகும். தொழில்களில் ஒப்பந்தங்கள் போடுவதற்கும் இன்றைய நாள் நல்ல நாளாகும். தொழில் சிறப்பாக நடக்கும் நாள். உங்கள் பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் தொழில் ரீதியாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். கடகலக்கண அன்பர்களே, போக்குவரத்து துறை, தகவல் தொடர்பு துறையில் பணி செய்பவர்களுக்கும், மின்சாரத்துறை, துறைமுகத்துறை, சுங்கத்துறையில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும், நீதிமன்றங்கள், பஞ்சாயத்து போர்டுகளில் பணி செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகும். சிம்ம லக்கண அன்பர்களே, உங்கள் பாரம்பரிய கௌரவம் பாதிக்கப்படும். பாரம்பரிய சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஒப்பந்தங்களால் பிரச்சனைகள் வரும். இன்று புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். மற்றவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். இன்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். கன்னிலக்கண அன்பர்களே, எதிரிகளின் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடும். சிலர் கைக்கூலிகளை ஏவி உங்களுக்கு தொல்லைகள் கொடுப்பார்கள். லஞ்சம் வாங்கி தரும் தரகு வேலை செய்பவர்களுக்கு இன்று சிறந்த நாள். காட்டி கொடுக்கும் தொழில் செய்பவர்களுக்கும் இன்று நல்ல நாள். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். துலாம் லக்கண அன்பர்களே, அதிகாரிகளுக்கு கைகூலிகளாக செயல்படுவீர்கள். போக்குவரத்து துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறையில் ஏஜென்ட்டுகளாக இருப்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. உங்கள் வேலைகளில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி கிடைக்கும். வங்கி கடனுக்கு முயற்சிப்பவர்களுக்கு ஏற்ற நாளாகும். இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகும். விருச்சிக லக்கண அன்பர்களே, மருத்துவத்தில் குழந்தைகள் நல மருத்துவருக்கு இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும்.
உங்கள் ஆரோக்கியம் நல்லபடியாக சீராக இருக்கும். இரத்த பரிசோதனை நிலையம் வைத்திருப்பவர்களுக்கும் கமிஷன் தொழில் செய்பவர்களுக்கும் இன்று ஆதாயம் உண்டு. இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகும். தனுசு லக்கண அன்பர்களே, விவசாய பொருட்கள் விற்பனை செய்பவர்களுக்கு ஒரு ஏற்ற நாளாகும். கல்வி மையம் நடத்துபவர்கள், பேப்பர் பேனா ஸ்டேஷனரி கடை நடத்துபவர்களுக்கு நல்ல நாள். வீடு வண்டி வாகனங்கள் தொழில் செய்பவர்களுக்கும் ஆடு மாடு கோழி பறவை வளர்ப்பவர்களுக்கும் இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகும். மகர லக்கண அன்பர்களே, வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்பவர்களுக்கும் வீடு வண்டி வாகனங்கள் விற்பனையாளர்களுக்கும் ஏஜென்ட்டுகளுக்கும் கட்டுமான பொருட்கள் விற்பனை செய்பவர்களுக்கும் ரியல் எஸ்டேட் புரோக்கர்களுக்கும் இன்று ஒரு சிறந்த அற்புதமான ஒரு நாளாகும். கும்பலக்கண அன்பர்களே, அறிவுபூர்வமாக இன்று செயல்படுவீர்கள். உங்கள் பேச்சு அறிவுபூர்வமான பேச்சாக இருக்கும். எழுத்துத்துறை பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. பணத்திற்காக தன்னை மாற்றிக்கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு நல்ல தகவல் வரும். பணவரவுகள் இருக்கும். இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகும். மீன லக்கண அன்பர்களே, உங்களின் பேச்சு திறமை கொண்டு பணம் சம்பாதிப்பீர்கள். நேர்மையாக செயல்பட்டு பணம் சம்பாதிப்பீர்கள். உங்கள் தேவைகளுக்கு எது தேவையோ அதற்கு செலவு செய்து மகிழ்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் தினப்பலன் யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.